வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மேலப்பழுவூர் கிராமத்தில் உள்ள தென்புறம் காட்டுப்பகுதியில் இருந்து நாய்களால் விரட்டப்பட்ட கிளைமான் தப்பித்து ஊருக்குள் வந்துள்ளது. அதன் கொம்பு உடைந்து ரத்தம் கொட்டிய நிலையில் அதனை பார்த்த கிராம மக்கள் கருவெட்டி பறவைகள் சரணாலய வனத்துறை பணியாளர்களுக்கு தெரியப்படுத்தினர். இதனையடுத்து விரைந்து வந்த கால்நடை மருத்துவர் கார்த்திகேயன் காயம்பட்ட மானுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உடனடியாக சரக்கு ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு கால்நடை மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காக பார்க்கும் பொழுது மான் வரும் வழியிலேயே இறந்துவிட்டது என தெரிவித்தனர். இதனையடுத்து வனத்துறை பணியாளர்கள் உடற்கூறு ஆய்வு செய்து மானின் உடலை அடக்கம் செய்தனர். மேலப்பழுவூர் கிராம மக்கள் இது குறித்து கூறுகையில், இந்த பகுதியில் மான் ஏராளமாக இருக்கிறது. அவைகள் தண்ணீர் தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற தெருநாய்கள் கண்ணில் படுவதால் நாயால் துரத்தப்பட்டு உயிருக்கு போராடும் சூழ்நிலை உருவாகிறது. அந்த வனப்பகுதியில் மான்கள் தண்ணீர் கொடுப்பதற்கு ஆங்காங்கே ஒரு தொட்டி அமைக்க வேண்டும். தொட்டி அமைத்தால் இது போன்ற நிகழ்வுகள் மேலும் நடைபெறாமல் இருக்க வாய்ப்பு உள்ளது என சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.